குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பயாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். அது கடந்த 2 வருஷத்துக்கு மேலேயும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யட்ச தெய்வம் பூஜ்யஸ்ரீ மகா சுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர அற்புதங்களை நிகழ்வுகளையும் நான் கேட்டது படித்ததை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு தொகுத்து சொல்லின்னு இருக்கேன். அந்த வகையில் பல வருஷம் முன்னால் காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு அற்புத நிகழ்வைத்தான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. பார்க்கலாமா? உங்களுக்கு தெரியும், அதாவது நம்ம ஸ்ரீமடம் பெரியவா எங்கெங்கெல்லாம் கேம்பில் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தோம்னா சுற்று வட்டாரத்திலேருந்து மட்டுமல்லாமல் எல்லா இடத்துலேருந்தும் பெரியவாளை பார்த்து அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்கு மக்கள் வர பழக்கம் உண்டு. கூட்டம் எப்போதுமே இருக்கும். பெரியவா இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம் வாங்குறது கூட்டம் இருக்கும். அன்னைக்கு அந்த மாதிரி தான். அன்னைக்கு வியாழக்கிழமை அனுஷம், இன்னும் உச்சம் தொட்ட நாள் ரெண்டு. ஏன்னா மகாபெரியவருடைய ஜென்ம நட்சத்திரம் அனுஷம், அதுவும் வியாழக்கிழமை. ஜெகத்குருவோட ஜென்ம நட்சத்திரம் அனுஷம். அந்த மாதிரி ஒரு நாள். நல்லா கூட்டம் கூட்டம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நகர்ந்துன்னு இருக்கு. பெரியவா தரிசனம் கொடுத்துரு, ஏகாந்தமான தரிசனம். எல்லாரும் அவாவா தங்களுடைய குறைகளை, மனக்குறைகளை சில பேர் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறா, சில பேர் நேர சொல்கிறா, பிராயச்சித்தங்களை தேடிக்கிறா. பெரியவாளும் எல்லாருக்கும் சலிக்காமல் ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார். அந்த கூட்டத்திலேயே கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தோம்னா வரிசையில் ஒரு ஃபேமிலி, ஒரு தனியான ஒரு ஆள், 3 பேர் நின்றுட்டு இருக்கா. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு ஆளோட ஃப்ரெண்டு, 3 பேருமே நுனிநாக்கு ஆங்கிலத்தில் பேசிக்கிறார். நுனிநாக்கு ஆங்கிலம்னா இந்த யூஎஸ்ஏல பேசுகிறா இல்லையா, அந்த மாதிரி. இவன்தோ அவள்லாம் வந்து நம்ம இந்தியன்ஸ் தான், அங்கவே பல வருஷம் ஆயிருக்குமா என்னவோ. அந்த யூஎஸ்ஏல பேசுகிற மாதிரியான அந்த இங்கிலீஷில் 3 பேரும் பேசின்னு இருக்கார்.
3 பேருமே என்ஆர்ஐ. அவளோட டேர்ம் வந்து அதாவது இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவள் வந்து அதீத பக்தர் பெரியவாளுக்கு. அவருடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு இன்னொருத்தர் அவரை தான் கூப்பிட்டு வந்திருக்கார். அவருக்கு பெரியவா மேலே அந்த ஒரு பக்தியெல்லாம் கிடையாது. பெரியவாளை பற்றி தெரியும், என்னடா இவரும் பற்றி தான் என்ன, எத்தனையோ சாமியார் இருக்கா உலகத்தில், அதுவும் இந்தியாவில் சாமியார்களுக்கா பஞ்சம், இவரும் ஒரு காவி கட்டின சாமியார் தான், என்ன பெருசாக நடத்திட போகிற, என்ன இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்க போகிறதா, என்ன தெரிஞ்சிருக்க போகிறது, ஏதோ ரைட்டு இவா கூப்பிட்டாலும் நம்ம வந்துட்டோன்னு மனசில் நினச்சிட்டு இருக்கார். யார் அந்த கூட கூப்பிட்டு வந்த இந்த ஃபேமிலி ஃப்ரெண்டு. கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்கு. அவளோட டேர்ன் வந்துடுத்து. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் விஸ்வநாதன் விசாலாட்சி நமஸ்காரம் பண்ணுறார். 2 பேரும் மெலட்டூர்காரா, நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற மெலட்டூர் பிராமணா. அவள் பரம்பரையாகவே பெரியாருடைய பக்தர். அவ அப்பா ராமமூர்த்தி கடபாடிகள். நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்திருக்கிறார். பரஸ்பரம் அப்பா பற்றி விசாரிக்கிறார். அப்பா வந்து அவர் சொல்றார், அப்பாவுக்கு வயசாகிடுத்து பெரியவா, 80-85 வயசுக்கு மேலே ஆயிடுத்து, ஏதோ ஆற்றுக்குள்ளே நடமாட்டம் இருக்கு, நடந்துட்டு இருக்கா. அத்தை ஒத்தி இருக்கா, அத்தை அத்தையும் பேர் இறந்து விட்டுற அத்தை இருக்கா, அத்தையும் அப்பாவை கவனிச்சுக்கிறா, பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிலாம் பரஸ்பரம் குசாரம் விழிச்சுட்டு எல்லாம் பண்ணுறா. அப்போ வந்து விஸ்வநாதனை கேட்குற, இது யார் பக்கத்துலன்னு கேட்குறார். சொல்கிறார், இவர் பேர் வைத்தியநாதன் பேர், என்னோட அங்கே யூஎஸில் டென்னிசியில் இருக்கார், என் பக்கத்தில் ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்தால் நானும் வந்தோம், 2 பேரும் உங்களை சந்திச்சுட்டு போகலான்னு வந்தோம் அப்படிங்கிற பெரியவா அவரை பார்க்குறார். இவர் வந்து இந்த கூட கூட்டின்னு வந்தார் இல்லையா டென்னிசிலேருந்து ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு, வைத்தியநாதன்னு பேர், வைகுந்த் என்ற வைத்தியநாதன். ஆனால் ஒரு மாதிரி பார்க்குறாரு, பார்வையிலேயே ஒரு ஏளனமான பார்வையாக தெரியுது அவர் பெரியவா பார்த்தது. பெரியவா அதை பற்றி ஏன் கவலைப்படுறதுன்னா, பெரியவா ஜெகத்குரு, அவருக்கு தெரியும் யார் எப்படிப்பட்டவா என்ன ஏதுங்கிறதெல்லாம். அவரும் ஒரு மாதிரி பார்க்குறார். இவர் நமஸ்காரம் பண்ணால் கையில பிரசாதம் கொடுத்துட்டு அவர் நமஸ்கரிச்சுட்டு வேணா வெறுப்பாக நமஸ்காரம் பண்ணுறார். வைகுந்து பண்ணிட்டு எழுந்திருக்கிற அவருக்கு பிரசாதம் கொடுத்தோடனே வேண்டாம் வெறுப்பாக வாங்கிக்கிற 3 பேரையும் பெரியவா சொல்ல ஒரு 2 நிமிஷம் நெல்லுங்களேன், உங்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறார். அப்புறம் அந்த நம்பி நிற்க சொல்கிறார். அந்த நம்பி என்ன அவன் 3 பேரும் பேசிகிட்டு இருக்கான், நின்னாக்கா ஆங்கிலத்தில் பேசின்னு இருக்கா திருப்பி. அப்போ ஒரு வயசான பாட்டி, ஒரு பாட்டி ஒரு 60-65 வயசு இருக்கும் அந்த பாட்டி. நார்மலான ஒரு நூல் புடவை, 9 கஜம், கழுத்தில் நார்மலான மணி, இந்த கடைகளில் விற்கும் இல்லையா 15 ரூபா 20 வரைக்கும், அந்த மாதிரி வெள்ளை மணி போட்டுட்டு வரேன். கையில் ஒரு சின்ன பொட்டலம் வில்வம் அதில் எடுத்துன்னு வர. மூங்கில் தட்டில் அந்த வில்வ பொட்டலம் வைக்கிற பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறா அந்த பாட்டி. அந்த பாட்டி நமஸ்காரம் பண்ணோடனே பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிட்டு விசாரிக்கிறார், என்ன ஜெயலட்சுமி அம்மா எப்படி இருக்கான்னு கேட்குறார். ஏன்னா எப்போதும் பெரியவாளை கும்பிடாமல் எந்த ஒரு வேலையும் அந்த பாட்டி பார்க்க மாட்டான். அவ்வளோ ஒரு பரஸ்பரமான ஒரு புரிதல் 2 பேருக்கும் உண்டு. ஏன்னா அது ஒரு அதீத பக்தை.
இருக்கேன் பெரியவா, உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அவர் கொடுத்த பிரசாதத்தை வாங்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிற்க சொன்னார் இல்லையா பெரியவா, அந்த 3 பேர் யூஎஸ்காரர் அவளை கூப்பிடுறார். அவளை கூப்பிட்டுட்டு சொல்கிறார், அவள் பேர் ஜெயலட்சுமின்னு பேர், ஒரு காலத்தில் ஜமீன் பரம்பரை, அவ்வளோ இவாளுக்கு இல்லாத நிலபுலன்களே கிடையாது, ஏதோ காலத்தின் கோலம் எல்லா வசதிகளும் அழிஞ்சு போய் இந்த மாமி இப்படி இருக்கா. ஆனால் இப்போ என் மேலே உள்ள பக்தியிலையோ இந்த மடத்து மேலே உள்ள ஒரு அந்த மரியாதை, அந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் இந்திய பாரம்பரியப்படி கொஞ்சம் கூட, அதாவது ஜமீன் பரம்பரையாக இருக்கும்போது எப்படி இருந்ததோ அப்படியே தான் இன்னும் பாதுகாத்துன்னு, அதில் ஒரு இம்மி அளவும் அவ குறை வைக்கல. இன்னும் ஒரு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அந்த 3 பேரையும் சொல்கிறார், நீங்கள் 3 பேருமே இங்கிலீஷில் பேசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு பாஷை கற்றுக்கிறது தப்பே கிடையாது, குழப்பம் நடக்கணும்னா உன்னை கற்றுக்கிறதுல வந்து நம்ம எதுவும் கெட்டு போக போகிறதில்ல, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள்லாம் தமிழ்நாட்டுக்காரா தானே, தமிழில் பேசிக்கலாமே அப்படிங்கிற. அவளும் ஒரு மாதிரி ஆமாம் பெரியவா பேசிக்கலான்னு தான் அப்படிங்கிற. அந்த வைகுந்தன் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் ஒரு மாதிரி பார்க்குறார். சரி, உங்கள் 3 பேர்ட்டையுமே கேட்குறேன், தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த பாட்டி இந்த ஜெயலட்சுமி மாமியை பற்றி சொன்னேன் இல்லையா, இம்மியளவும் குறையாமல் அதே அதீத பக்தியோட அதே ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் வச்சுட்டு இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இருந்தவ இப்போ இந்த மாதிரி இருக்காளே, அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறார். 3 பேரும் திரு திருன்னு விழிக்கிற. வைகுந்து இன்னும் அதிகமாக விழிக்கிறான். இது வைகுந்துக்கு தெரியல, இவா 2 பேருக்கும் தெரியல, விழிச்சுண்டு. பெரியவா சொல்கிறா, கொஞ்ச நேரம் நீங்கள் டைம் எடுத்துங்கோ, இங்கிலீஷில் சொல்கிறா, you take some more time அப்படிங்கிறார். வைகுந்துக்கு தூக்கி வாரி போகிறது, என்னடா இங்கிலீஷ் பேசுகிறானே பெரியவா. அரை மணிக்கூர் ஆட்சி வாழால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் பெரியவா சொல்கிறா, நான் ஒரு இங்கிலீஷ் வேர்டு சஜஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமான்னு பார்த்து சொல்லுங்க டிக்ஷனரியில் அப்படிங்கிறார் பெரியவா. இவாளும் சரிங்கிறார். வைகுந்துக்கு ஆமாம் இவர் என்ன சொல்லிட போகிறார் அப்படின்னு ஒரு ஏளனமாக பார்க்குறான் பெரியவாவை. பெரியவா சொல்கிறார், அந்த வேர்டு எனக்கு என்ன மனசில் இருந்துட்டு என்ன சொல்கிறதுன்னா ஈக்யூபாய்ஸ்டு அப்படின்னு சொல்லுவா, அது கரெக்டாக இருக்குமா டிக்ஷனரியை பார்த்து சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறார். தூக்கி வாரி போடுறது வைகுந்துக்கு. அப்போ தான் டக்குன்னு பொறி தட்டுது, ஆமாம் ஈக்யூபாய்ஸ்டு அப்படிங்கிறது இவர் சொன்னதுக்கான கரெக்டான ஆங்கில பதம் அப்படிங்கிறது. சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார் பெரியவா காலில். அது வரைக்கும் பெரியவாளை பற்றி என்ன நினச்சிருந்தாரோ அது எல்லாமே ஒரு நிமிஷம் ஒரு க்ஷணத்தில் மறைஞ்சிடுது. பெரியாருடைய ஆங்கில புலமை.
பெரியவா 7-8 பாஷை பேசக்கூடியவா, எழுதக்கூடியவா, படிக்கக்கூடியவா. இவர் காட்சினா பண்ணு என்ன நினச்சின்னு வந்தாலும் அந்த ஏளனமெல்லாம் போயிடுத்து சாட்சாத் பரமேஸ்வரன் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சின்னு நான் தழுதடுக்கு அழுது பிரசாதம் வாங்கிட்டு போனேன். அவளுக்கெல்லாம் என்ன தெரியும்? பெரியவாதான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவாதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடும் இருக்கக்கூடாது. நம்மளை பெரியவாள்கிட்ட ஒப்படைச்சிடணும். புரியல? இதுன்னு கிடையாது. நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சியில் என்ன அப்படின்னா, நம்ம யாரையுமே எளிதாக எடை போட்டுறக்கூடாது. அவளை பற்றி காவி கட்டின்னு இருக்கான், கந்தன் கட்டினான், ஏழை மாதிரி இருக்கான், அப்படி இருக்கான், அப்படி இருக்கான்னு சொல்லி அவனை பற்றி தவறான ஒரு மதிப்பீடு, குறைத்து மதிப்பீடுதல் என்றைக்குமே கூடாது. எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல. புரியுறதா? அடுத்த 2-3 நாளில், அதாவது திங்கட்கிழமை இன்னைக்கு விடிகாலையில் தீபாவளி வருது. அந்த தீபாவளி நீங்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக சுகாதார முறையில் சந்தோஷமாக கொண்டாடணும், சேஃபாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு அற்புத நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.